தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு ஒரு அமைப்பில் நான் போய் சேர்றதுக்கான காரணமே அவ்வளவு எளிமையான எழுத்தாளர், எழுத்தாளன் அப்படிங்கிற ஒரு மமதையோ அகங்காரமோ இதோ இல்லாத ரொம்ப தன்னடக்கமான எழுத்தாளர்கள் நிறைஞ்ச இடம். ஒரு எழுத்துங்கிறது என்னன்னா, எழுதுனதெல்லாம் நம்ம கவரணும். மேலாண்மை பொன்னுசாமி அன்னைக்கு அறிமுகமானவர். என்னுடைய முதல் சிறுகதை, ரெண்டாவது சிறுகதை தொகுப்பு, நாவல், இதுக்கெல்லாம் அவர் தான் முன்னுரை கொடுத்தார். அந்த மேலாண்மை பொன்னுசாமி தான் பின்னால் வந்து சாகித்ய அகாடமி வாங்கினார். அதுக்கு பின்னாடி அதே மேலாண்மை பொன்னுசாமியோட பொண்ணை வந்து பையனை வந்து பையனுக்கு கோயம்புத்தூரில் பொண்ணு கல்யாணம் பண்ணுறார். அந்த கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணு குடும்பம் எப்படின்னு நீங்கள் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் தோழருங்கிறார். போய் அதே மாதிரி பார்த்து சொன்ன பிறகு கல்யாணம் நடக்குது. அந்த பையனை ஒரே ஒரு தடவை எப்போ சின்ன பையனில் பார்த்துருக்கேன். மறு அழைப்பு வரும் இல்லையா நம்ம வீட்டுக்கு, அந்த மறு அழைப்பு வரும்போது கொஞ்சம் வெண்மணி பார்த்துக்க வேலாயுதம், அவனை.